Hi friends, this is Vijay from Dhuruvam Academy. இந்திய விடுதலை போரில் தமிழ்நாட்டின் பங்கு அப்படிங்கிற சீரீஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோலாம் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம திருநெல்வேலி சதி வழக்கு, திருநெல்வேலி சதி வழக்கு அப்படிங்கிறது வாஞ்சிநாதன் ஆஷ்துரையை சுட்டு கொன்றிருப்பார். சுட்டு கொன்னது அதுக்கு பின்னாடி ஏதாவது சதி இருக்கா அப்படிங்கிறது மாதிரி வந்து பிரிட்டிஷ் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா தேடி நிறைய பேரை வந்து ஜெயில் தண்டனையும் வாங்கி வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் தமிழ்நாட்டின் போராளிகள் அப்படிங்கிற டாபிக் நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம். இந்த தமிழ்நாட்டின் போராளிகளில் வாஞ்சிநாதன் நம்ம பார்த்தாச்சு. அதுக்கு அடுத்தது அதை தொடர்ந்து ஒரு சிலர் வந்து இருக்காங்க. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம இது கொஞ்சம் பார்த்துக்கிட்டு அதுக்கு அடுத்தது அப்படியே நம்ம ட்ராவல் பண்ணுவோம். கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ஆஷ் கொலை வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா சம்மந்தப்பட்ட பர்சன்ஸ் எல்லாத்தையும் வந்துட்டு கைது பண்ணியிருப்பாங்க. அதில் நீலகண்ட பிரம்மச்சாரி அப்படிங்கிற ஒரு ரொம்ப முக்கியமான நபர். நீலகண்ட பிரம்மச்சாரியை தான் வந்து வாஞ்சிநாதன் என்ன பண்ணியிருப்பார், ஆஷ் கொலை வழக்குக்கு முன்னாடி, அதாவது ஆஷ் கொல்லப்படுவதற்கு முன்னாடி புதுவையில் போய், அதாவது பாண்டிச்சேரியில் போயிட்டு நீலகண்ட பிரம்மச்சாரியை வந்து பார்ப்பார். அப்போ தான் வந்து வாவேசு, ஓகேங்களா, வாவேசு ஐயர்கிட்ட துப்பாக்கி பயிற்சி எடுப்பார் அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக பார்த்தோம். இங்கே ஆஷ் கொலை வழக்கு, அதில் நீலகண்ட பிரம்மச்சாரியை வாஞ்சிநாதன் ஆஷை கொலை பண்ணுறதுக்கு முன்னாடி போய் பாண்டிச்சேரியில் வந்து பார்த்துருக்கிறாரு. அதனால சந்தேகத்தின் பேரில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த குரூப் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா அரசு வந்து பண்ணிடுவாங்க. யார் யாருக்கு என்னென்ன தண்டனை அப்படிங்கிறது நம்ம போன போன வீடியோவில் பார்த்தோம். அந்த வீடியோலாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை வந்து பார்த்துக்கோங்க. இந்த கொலை வழக்கு கொலை பண்ணுறதுக்கு முன்னாடி புதுவையில் தஞ்சம் வந்து புகுந்திருப்பார். ஓகேங்களா, புதுவைனா பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரியில் வந்து தஞ்சம் புகுந்திருப்பார். அங்கே பாரத மாதா சங்கம் அப்படிங்கிற ஒரு சங்கத்தை வந்து ஏற்பாடு பண்ணி அமைச்சிருப்பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ஏப்ரல் பத்தில். அதோட நோக்கம் என்னன்னா, திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள வெள்ளைக்கார அதிகாரிகள், ஆங்கிலேய அதிகாரிகள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாத்தையும் கொன்னுறது, கொன்று சுயராஜ்யம் பெறுறது அப்படிங்கிறது மாதிரியான நோக்கத்தில் இருப்பார். இதோட நோக்கம் இந்த பாரத மாதா சங்கம் அப்படிங்கிற அந்த சங்கத்தோட நோக்கம். அந்த பாரத மாதா சங்கத்தோட உறுப்பினர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, காளி சிலைக்கு முன்னாடி நின்று அவங்களோட விரலை அறுத்துட்டு அந்த ரத்தம் சொட்டும் பார்த்தீங்களா, அதில் வந்து கையெழுத்து போடுவாங்களாம் உறுதிமொழி எடுக்கிறதுக்காக. அந்த மாதிரி வந்து பண்ணியிருக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ஏப்ரல் பத்தில். யூரோப் கண்ட்ரீஸ்லேருந்து ஆயுத உதவி, ஆயுத உதவி, பொருள் உதவி, ஃபினான்சியலாகவும் இவங்க வந்து இப்போ பணம் வந்து வாங்கியிருக்காங்க. அப்புறம் ஆயுத உதவி எல்லாமே வந்து வாங்கியிருப்பாங்க. எங்கே இருந்துன்னா ஐரோப்பிய நாடுகள்லேருந்து. ஒரு பத்திரிகையும் நடத்தியிருக்கிறாரு, சூரியோதயம் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையை ஆரம்பித்து நடத்தியிருப்பார் பாண்டிச்சேரியில்.
இந்த பாயிண்ட் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். ஆஷ் கொலைக்கு முன்னாடி வாஞ்சிநாதனை சந்திச்சிருக்கிறாரு. இதெல்லாம் கன்ஃபார்ம் ஆகிடும். இப்போ இவர் தான் ஆஷ் கொலையில் இவரும் வந்து சம்மந்தப்பட்டிருக்கிறாருன்னு சொல்லிட்டு இவருக்கு ஏழு வருஷம் வந்து தண்டனை கிடைக்கும். ஆனால் ரெண்டு வருஷத்துலேயே இவர் தப்பிச்சிருவார். ஓகேங்களா? ரெண்டு வருஷத்துலேயே பெல்லாரி சிறை சிறையிலேருந்து, எந்த சிறையிலேருந்து? பெல்லாரி சிறையிலேருந்து தப்பிச்சிருப்பார். பெல்லாரி சிறையில் இருந்தப்போ தான் பெரியார் நீதி கட்சி தலைவராக ஆவார். அதே மாதிரி பெல்லாரி சிறையிலிருந்து இவர் தப்பிச்சிருப்பார். எந்த வருஷம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு பெல்லாரி சிறையிலேருந்து தப்பிச்சிருப்பார். அதனால் இவருக்கு மேலும் ஆறு மாதம், ஏற்கனவே ஏழு வருஷம் கொடுத்துருக்காங்க, அதோட ப்ளஸ் ஆறு மாதம் வந்து இவங்களுக்கு ரெண்டு வருஷத்துலேயே தப்பிச்சிருப்பாரா, பாக்கி இருக்கிற பீரியடோட ஒரு ஆறு மாதம் சேர்த்து இவங்களுக்கு தண்டனை வந்து கொடுத்துருப்பாங்க. சிறையிலேருந்து வந்ததுக்கப்புறம் கம்யூனிஸ்டாக மாறிடுறாரு. கம்யூனிஸ்டாக வந்து மாறிட்டு வங்க போராட்டத்தில் ஈடுபடுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு வாவேசு ஐயர் சேரமான் தேவியில் பரத்வாஜ ஆசிரமம் ஆசிரமம் அமைச்சது மாதிரி இவர் கர்நாடகா நந்திமலையில் ஒரு ஆசிரமம் அமைச்சு தன்னோட எண்பத்தி ரெண்டாவது வயதில் இறந்து போகிறாரு. இதுதான் நீலகண்ட பிரம்மச்சாரியோட ஸ்டோரி. அதாவது தமிழ்நாட்டு போராளிகளில் வரக்கூடிய ஒருத்தர் ரொம்ப முக்கியம். வாஞ்சிநாதனுக்கு அடுத்தது நம்ம இவரை பார்த்துருக்கோம். வாவேசு ஐயரோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், போன வீடியோவில் பார்த்துருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ இருக்குது, பார்த்துக்கோங்க. தமிழக போராளிகளில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது மாடசாமி. இவர் வந்து ஒட்டப்பிடாரத்தில் வந்து பிறந்தவர். இவர் வஉசியோட வலதுகரமாக கருதப்பட்டவர். வஉசியின் வலதுகரம் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா மாடசாமி. இவர் இந்த ஆஷ் கொலை வழக்கில் இவர் வந்து சம்மந்தப்பட்டிருக்கிறாரு. வாஞ்சிநாதன் இருந்த படையில், வாஞ்சிநாதனோட இருந்த அந்த சார்ந்திருந்த பயங்கரவாத படையில் இவர் வந்து சேர்ந்திருந்தார். ஆஷ் கொலையானதுக்கு அப்புறம் இவர் தலைமறைவாயிட்டார். இவரோட நிலங்கள், இவரோட உடைமைகள் எல்லாத்தையும் வந்து அரசாங்கம் பறிமுதல் பண்ணிருச்சு. ஆங்கிலேய அரசாங்கம் வந்து பறிமுதல் பண்ணிருச்சு. இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, பாண்டிச்சேரி போயிட்டு சிங்கப்பூர் வழியாக ஜெர்மனிக்கு போயிட்டார். பாண்டிச்சேரியிலேருந்து சிங்கப்பூர் வழியாக ஜெர்மனிக்கு போயிட்டார். இந்த மாடசாமி அப்படிங்கிறவர் ஆங்கிலேய அரசிட்ட வந்து மாட்டலை, இவர் வந்து ஜெர்மனி போய் செட்டில் ஆயிட்டார். அடுத்து நம்ம பார்க்க போகிற பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆச்சாரியா. ஆச்சாரியா அப்படிங்கிறவரோட முழு பெயர் அப்படிங்கிறது எம்பிடி ஆச்சாரியா அப்படின்னு சொல்லி புக்ஸில் இருக்கும். எம்பிடி அப்படிங்கிறது மண்டையம் பிரதிவாதி திருமலாச்சாரி. மண்டையத்துக்கு எம், பிரதிவாதிக்கு பி, திருமலாச்சாரி ஓகேங்களா? திருமலாச்சாரி அப்படிங்கிறதுக்கு டி, அதுதான் எம்பிடி ஆச்சாரியா. இவர் சென்னை திரு திருவல்லிக்கேணியில் வாழ்ந்து வந்த மண்டையம் குடும்பத்தை சார்ந்தவர். இவர் இந்தியா விடுதி, இந்தியா விடுதிங்கிறது நம்ம ஏற்கனவே பார்த்தோம். வாவேசு ஐயர் பாரு பாரிஸ்டார் பட்டம் பெறுவதற்காக லண்டனில் இருக்கும்போது அந்த இந்தியா விடுதியில் போய் தான் துப்பாக்கி பயிற்சி, அதுக்கப்புறம் சண்டை பயிற்சி, மல்யுத்த பயிற்சிலாம் எடுப்பார் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? இந்தியா விடுதியில் இவர் இவரோடு இருந்தவங்கெல்லாம் வந்து டிஎஸ்எஸ் ராஜன், வாவேசு, அப்புறம் இந்த எம்பிடி ஆச்சாரியா.
இவங்களோட சேர்ந்து அந்த பயங்கரவாத புரட்சியிலையும் வந்து அவர் இந்தியா விடுதியில் வந்து ஒரு வெள்ளைக்காரரை வந்து கொன்றுவாங்க அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே வீடியோவில் வந்து பார்த்தோம். ஸோ அந்த புரட்சியிலையும் வந்து இவங்க ஈடுபட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து வெள்ளைக்காரவங்களோட ஆங்கிலேயர்களோட கட்டுப்பாட்டில் கண்காணிப்பில் அந்த இந்தியா விடுதி வந்து வந்துடும். அப்போ அங்கேயே வந்து அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா பாரிஸ்க்கு வந்து மா பாரிஸ்க்கு வந்து மாற்றிருப்பாங்க அப்படிங்கிறது நான் வந்து சொல்லியிருப்பேன். அதாவது ஃப்ரான்ஸில் இருக்கக்கூடிய பாரிஸ்க்கு இந்த முகாமை வந்து அங்கே மாற்றிருப்பாங்க, இந்த ப பற்றையை பாசறையை வந்து மாற்றிருப்பாங்க அப்படிங்கிறது சொல்லியிருப்பேன். அடுத்தது இவர், அதாவது இந்த ஆச்சாரியா அப்படிங்கிறவர் இந்த பெர்லின் முகாம், இது ரொம்ப முக்கியம். பெர்லினில் முகாம் அமைச்சு அதில் தூத்துக்குடி குருநாத ஐயர், டாக்டர் செண்பகராமனோட இணைஞ்சு, யார் இந்த ஆச்சாரியா, எம்பிடி ஆச்சாரியா இருக்கார் பார்த்தீங்களா, இந்த ஆச்சாரியா இணைஞ்சு நிறையா வந்து சதி வேலையில் திட்டம் வந்து தீட்டியிருக்கிறாங்க. இந்த திட்டம் தீட்டி அந்த பெர்லின் முகாமில் இருந்துக்கிட்டே நிறைய பயங்கரவாத ஆயுத புரட்சி வழியில், அதாவது ஆயுதம் ஏந்தி எப்படியாவது ஆங்கிலேயர்களை நம்ம வந்து கொன்று குவிச்சு அது மூலிமா இந்தியாவை விடுவிக்கணும் அப்படிங்கிறது மாதிரியான விஷயம்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து ஆச்சாரியாவோட ஃபுல் இன்ஃபர்மேஷன். அடுத்து நம்ம பார்க்க போகிற முக்கியமான ஒரு நபர் வந்து பார்த்திங்கன்னா பாரதியார். பாரதியாரோட அரசியல் வாழ்க்கையோட துவக்கம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் வந்து துவங்குது. அதே டைமில் வந்து பார்த்திங்கன்னா சுதேசமித்ரன் அப்படிங்கிற பத்திரிகையோட துணை ஆசிரியராகவும் ஆகிறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில். ஏன்னா பத்திரிகையில் சேர்ந்து தான் வந்து விடுதலை எழுச்சி ஊட்டும் கவிதைகளை, அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நிறையா விஷயத்தை வந்து அவர் எழுதவே ஆரம்பிக்கிறாரு. அந்த டைமில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு அந்த வங்கப்பிரிவினை நடக்கும் பார்த்திங்களா, அந்த வங்கப்பிரிவினையை எதிர்க்கிறாரு. வங்கத்தை பாராட்டி ஒரு முதல் கவிதையை வந்து ஏற்றார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு செப்டம்பர் பதினஞ்சில். அடுத்தது வாரணாசியில் நடைபெற்ற காங்கிரஸ் கூட்டத்தில் பங்கேற்று கையோட தமிழ்நாட்டுக்கு வந்து, அதாவது சென்னை வந்து போகாமல் நேராக கல்கத்தா போயிடுறாரு. கல்கத்தா போய் சகோதரி நிவேதிதா, நிவேதிதா யாருன்னு பார்த்தீங்கன்னா விவேகானந்தரோட சிஷியை, அவங்கள போய் பார்க்குறாங்க. பார்த்துட்டு சுதேசி இயக்கத்தையும் வரவேற்கிறாங்க. இந்த சுதேசி இயக்கம் அப்படிங்கிறது வஉசி அவங்களோட டீமில் இருக்கிற ஒரு பர்சன் வந்து பாரதியார் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இவர் வந்து மிதவாதியா இல்லை தேசியவாதியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதவாதியாக இருந்து தேசிய தீவிரவாதியாக மாறி, ஆனால் எந்த ஒரு ஒரு அசம்பாவிதம் நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தெளிவாக இருந்த பர்சன் நம்ம சொல்லலாம். இப்போ மிதவாதி தேசியவாதியாக மாறி திரும்ப வந்து மிதவாதியாகவே வந்து மாறிட்டார். ஆனால் தீவிர தேசியவாதியாக ஆன போதும் எந்த ஒரு கொலை சம்பவங்கள்லையும் எந்த ஒரு வெள்ளையர்களை இல்லை ஆங்கிலேய அதிகாரிகளை கொல்லக்கூடாது அப்படிங்கிற அந்த மன திடத்தில் வந்து இருந்தவர்.
சுதேசி இயக்கத்தை வந்து வரவேற்றாரு. அதே நேரத்தில் வங்க பிரிவினையை எதிர்த்தார். வந்தே மாதரம் அப்படிங்கிற அந்த பாடு சாரி பாடல் வந்து பார்த்திங்கன்னா பங்கிம் சந்திர சாட்டர்ஜி வந்து எழுதினது. அந்த பாட்டை தமிழில் மொழிபெயர்த்து சக்கரவர்த்தினி அப்படிங்கிற பத்திரிகையில் இவர் வெளியிடுறாரு. சுதேசி இயக்கத்துக்கு நிதி திரட்டுற முயற்சியிலையும் வந்து ஈடுபடுறாரு. ஜி சுப்பிரமணிய ஐயர் அப்படிங்கிறவர் சுதேசி இயக்கத்துக்காக நிறையா வந்து நிதி திரட்டுற செயலில் ஈடுபட்டிருக்காங்க. அவரை பற்றி இந்தியாவில் வந்து பாராட்டு தெரிவிச்சிருக்கிறாரு. அப்புறம் தாயே வந்தே மாதரம் அப்படிங்கிற பாடலையும் வந்து இவர் தான் ஏற்றியிருக்கார். யார்? பாரதியார். வஉசி வாங்கினாங்கல்ல கப்பல், ரெண்டு கப்பல் வாங்கியிருப்பாங்கல்ல, அந்த கப்பலை பாரதேவி பெற்றெடுத்த இரண்டு தவ புதல்வர்கள் அப்படின்னு அந்த கப்பலை வந்து சொன்னவர் யாருன்னா பாரதியார். அதுக்கு அடுத்தது தமிழ்நாடு தீவிரவாதிகளின் பிரதிநிதியாக இருந்தவர் பாரதியார். நான் ஏற்கனவே சொன்னேன், தே மிதவாதியாக இருந்து தேசிய தீவிரவாதியாக மாறி, ஆனால் தேசிய தீவிரவாதியாக மாறினாலும் எந்த ஒரு தீவிரவாத செயல்களுக்கும் வந்து எதிர்ப்பு தான் அவர் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. ஒருத்தவங்களை கொல்றதுனாலையோ இல்லை குண்டு போடுறதுனாலையோ எந்த விஷயமும் வந்து மாறிடாது அப்படிங்கிறது மாதிரி தெள்ள தெளிவாக இருந்திருக்கிறாரு. தீவிரவாத கட்சியினரின் போர் முரசாக வந்து எது இருந்திருக்கு அப்படின்னா பாரதியாரோட இந்தியா அப்படிங்கிற பத்திரிக்கை. இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். தீவிரவாத கட்சியினரின் போர் முரசாக கருதப்பட்ட பத்திரிகை இல்லை நாளேடு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இந்தியா. ஸோ இந்தியா தான் வந்து பார்த்திங்கன்னா தீவிரவாத கட்சியினரின் போர் முரசு. தீவிரவாத கட்சியினர் செயல்பா செயல்பாடுகள், அதுக்கடுத்தது அவர் என்ன மூவ் வந்து பண்ணுறாங்க, என்ன மாதிரி திட்டம் வந்து போடுறாங்க, அதுக்கடுத்தது வந்து அதை நாச வேலைகள்லாம் எழுத மாட்டாங்க, ஏன்னா அவங்க போய் போலீஸ் பிடிச்சிருவாங்கல்ல. மற்றபடி அவங்க எடுக்கக்கூடிய தீர்மானங்கள் ஏதாவது அறிவிப்பாங்கள்ல, அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பத்திரிகையில் வரும். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் கல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டில் பங்கேற்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு டிசம்பர் மாதம் நடந்துச்சுல, அந்த கல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டில் கலந்து கொண்டார் பாரதியார். அப்போ ஒரு விஷயம் வந்து நடக்கும். அந்த கல்கத்தா மா காங்கிரஸ் மாநாட்டுக்கு டெட் அப்படிங்கிற ஒரு ஆங்கிலேயர்களை, அதாவது டெட் அப்படிங்கிற ஆங்கிலேயரை நியமிக்க நியமிக்க போது நியமித்த போது இவர் வந்து என்ன, நம்ம எதுக்காக கூட்டம் வந்து நடத்துகிறோம், நம்ம சுதந்திர போராட்டத்துக்காக நம்ம முன்னெடுத்து நமக்குன்னு ஒரு அமைப்பு வேணும் அப்படிங்கிறதுக்கு மாதிரி நம்ம வந்து கூட்டத்தை கூட்டிகிட்ருக்குறோம், அங்கே ஒரு ஆங்கிலேயரை நியமிக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு இவர் அது ஒரு மூடத்தனம் அப்படிங்கிறது கண்டிச்சிருக்கிறாரு. வங்க தலைவர், வங்க தீவிரவாதிகளின் தலைவரான பிபின் சந்திரபால், வங்க தீவிரவாதிகளின் பிபின் சந்திரபால் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆந்திராவுக்கு வருவார். அந்த ஆந்திராவுக்கு வரும்போது பாரதியார் என்ன பண்ணுவார், அந்த ஆந்திராவில் போய் பிபின் சந்திரபாலை வந்து பார்ப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் பார்த்து சென்னைக்கு அழைத்து வருவார் சென்னைக்கு அழைத்து வருவார். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா லாலா லஜபதி ராய் லாலா லஜபதி ராய் வந்து கைது செய்யப்படுறாரு. கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார். அப்போ அடைக்கப்பட்ட போது ஆங்கிலேய அரசாங்கத்தை கண்டிச்சும் லாலா லஜபதி ராயோட தியாகத்தை பாராட்டியும் லஜபதி ராய் துதி, லஜபதி ராய் பிரபாவம் அப்படிங்கிற ரெண்டு பாடல்கள், லஜபதி ராய் துதி, லஜபதி ராய் பிரபாவம் என்ற கவிதைகளை புனை புனைந்தார் பாரதியார். அது மட்டும் இல்லாமல் மிதவாதிகளை கேலி செய்தும் தீவிரவாதிகளை புகழ்ந்தும் பல பாடல்களை எழுதியுள்ளார். இந்த லஜபதி ராயோட தியாகத்தை பாராட்டி தான் வந்து இந்த லஜபதி ராய் துதி, லஜபதி ராய் பிரபாவம் அப்படிங்கிற இந்த பாடல்களை வந்து கவிதைகளை வந்து எழுதியிருப்பாங்க. நிறையா பாடல்கள் வந்து மிதவாதிகளை கேலி செஞ்சது மாதிரியே இருக்கும், தீவிரவாதிகளை பாராட்டியிருக்கும். அதுக்கு அடுத்தது சூரத் மாநாட்டில், சூரத் மாநாடு அதில் தான் வந்து மிதவாதிகளும் தேசியவாதிகளும் வந்து பிரிவாங்க. அந்த சூரத் மாநாட்டில் பிரிவு ஏற்படும் மிதவாதிகளுக்கும் தேசியவாதிகளுக்கும். அங்கே நடந்த அமளி துமளி, அமளி துமளினா என்ன, அங்கே பிரச்சனையாகவும் வா வஉசிலாம் சரௌண்ட் பண்ணி நிற்பாங்க, பால கங்காதர திலகரை வந்து தாக்குவாங்க அப்படிங்கிறது போன வீடியோவில் வந்து பார்த்தோம். ஸோ அந்த மாதிரி நடைபெற்ற போது அதை தெளிவாக எழுதி, அந்த அந்த பிரச்சனைகள்லாம் தெளிவாக எழுதி எங்கள் காங்கிரஸ் யாத்திரை அப்படிங்கிற ஒரு புக்கை வந்து வெளியிடுவார். இந்த எங்கள் காங்கிரஸ் யாத்திரை அப்படிங்கிறது இங்கே முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. இந்த எங்கள் காங்கிரஸ் யாத்திரை அப்படிங்கிற அந்த நூல், இந்த புக்கு பாரதியார் வந்து சூரத் மாநாட்டில் நடந்த அந்த பிரச்சனைகளை, அதாவது மிதவாதிகள் தேசியவாதிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் நடந்த பிரச்சனைகளை தெளிவாக விவரமாக எழுதின ஒரு புக்கு. இது ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்தது புதிய கட்சியினரின் கோட்பாடுகள் அப்படிங்கிற பேரில் திலகர் வந்து சொற்பொழிவு ஆற்றியிருப்பார். புதிய கட்சிகள் கட்சியினரின் கோட்பாடுனா என்ன, ஏன்னா அங்கே பிரிஞ்சிருவாங்க, பிரிஞ்சு தானே வந்து தேசிய தீவிரவாதிகள் அப்படிங்கிறது தனியாக வந்துடுவாங்க. அப்போ அந்த புதிய கட்சியினரின் கோட் கோட்பாடுகள் அப்படிங்கிறது மாதிரி அவர் திலகர் ஆட்டின சொற்பொழிவை தமிழில் மொழிபெயர்த்தார் பாரதியார். இந்த புதிய கட்சியினரின் கோட்பாடு அப்படிங்கிறது ஆங்கிலத்தில் வந்து திலகர் வந்து சொற்பொழிவு ஆற்றியிருப்பார். அந்த ஆங்கிலத்தில் சொற்பொழிவு ஆற்றினதை பாரதியார் வந்து தமிழில் மாற்றியிருப்பார். இந்த பாயிண்ட் கூட ரொம்ப முக்கியம். இந்த புதிய கட்சியினர் கோட்பாடுங்கிறது எந்த மொழியில் திலகர் வந்து சொற்பொழிவு ஆற்றியிருப்பார்னா ஆங்கில மொழியில். அதை தான் வந்து பாரதியார் தமிழில் மொழிபெயர்த்திருப்பார். அடுத்தது தீவிர தேசியவாதிகளின் கட்சி தென்னக செயலாளர். தென்னக செயலாளர்னால் யார் இங்கே? வஉசி அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இங்கே வஉசி வந்து திலகரை முன் திலகரை பார்த்து திலகரை வந்து தலை ஒரு மானசீக குருவாக இல்லை ஒரு தலைவராக ஒரு மென்டாராக எடுத்துக்கிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸில் வந்து இவங்க நுழைவாங்க அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே வந்து பார்த்துருந்தோம். இந்த தேசிய தீவிரவாதிகள் கட்சியின் தென்னக செயலாளர் அப்படின்னா வ உ சி. அவரோட தீவிர பிரச்சாரத்தில் போராட்டத்திலையும் பாரதியார் பங்கேற்றிருப்பார். அதுக்கடுத்தது வ உ சியோட அழைப்பின் பேரில் நெல்லை கலெக்டர் விஞ்சை பாரதியார் வந்து சந்தித்து தேசபக்தனுக்கு ஆங்கிலேயன் சொன்னது, ஆங்கிலேயனுக்கு தேசபக்தன் சொன்னது என்ற தலைப்பில் பாடினார். இது வந்து கலெக்டர் விஞ்சை பார்த்ததுக்கப்புறம் அவங்களோட கான்வர்சேஷன் நடந்ததை வந்து ஒரு பாட்டாக வந்து பாடியிருப்பார். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வ உ சியோட வழக்கு வரும். வ உ சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் தேச துரோக வழக்கு போட்டு உள்ளே வந்து தள்ளியிருப்பாங்க. அதாவது வந்து தண்டனை வந்து கொடுத்துருப்பாங்க. நாற்பது வருஷமும் சிவா சுப்பிரமணிய சிவாவுக்கு வந்து பத்து வருஷமும் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த வழக்கு நடைபெற்ற எல்லா நாட்களும் இவர் திருநெல்வேலியிலேயே தங்கியிருப்பார். யாருன்னா பாரதியார் தங்கிட்டு எல்லா நிகழ்வுகளையும் பார்த்துருப்பாரு. எதிராக வந்து தீர்ப்பு சொல்கிறதுக்கு கூட, அதாவது வ உ சியும் சிவாவுக்கும் ஆதரவாக தீர்ப்பு சொல்கிறதுக்கு கூட தயாராக வந்து இருந்திருப்பார். இந்த இது வந்து தீர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா நீதிபதி பின்ஹே அப்படிங்கிற ஒரு ஒரு தீர்ப்பு வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த டைமில் பாரதியார் வந்து அதை எதிர் எதிர்ப்பார். ஏன்னா இந்த ஜெயில் தண்டனை கொடுத்தனதுக்கு கொடுத்ததுக்காக பாரதியார் எதிர்த்து இந்தியா பத்திரிகையோட ஆசிரியரை கைது செய்யறதுக்கு உத்தரவு போட்டுருவாங்க. ஓகேங்களா? ஏன்னா பாரதியார் எதிர்த்து இந்தியாவில் வந்து எழுதுவார். அதனால் இந்தியாவோட ஆசிரியரை கைது பண்ணணும் அப்படிங்கிறது மாதிரி போட்டுருவாங்க. இங்கே சீனிவாசன் அப்படிங்கிறவர் கைது பண்ணப்பட்டு அஞ்சு வருஷம் சிறையில் வந்து போட்டுருவாங்க. சிறைக்கு செல்றதுக்கு பாரதியாருக்கு வந்துட்டு இஷ்டம் இருக்காது. அதனால் சிறையை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுனால பாண்டிச்சேரியில் போய் தஞ்சம் புகுந்துருவாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ஜூனில். அதுக்கு அடுத்தது இருபத்தி ஏழு தன்னோட இருபத்தி ஏழாவது வயதில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ஜூனில் வந்து தஞ்சம் புகுறாரு. அப்போ பாரதியாருக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு வயசு. அங்கே தான் வந்து பாரதியார் ஒரு மகாகவி, அதாவது என்னென்னா நிறையா பாடல்களை எழுதுறதும் இது மாதிரி இப்போ அவர் வந்து ஒரு நிறைய க கவிதைகளை பாடல்களை எழுதுறது அப்படிங்கிறது அந்த புதுவையில் தான் வந்து அவர் வந்து பண்ணியிருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது வ உ சிதம்பரனாரும் சிவாவும் சிறையில் ரொம்ப கொடுமைப்பட்டிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ரொம்ப வந்து கஷ்டப்பட்டிருக்காரு. இந்தியாவிற்கு பிரிட்டிஷார் வழங்கிய மின்டோ மார்லி சீர்திருத்தத்தை கேலி செஞ்சிருக்கிறாரு. வாஞ்சிநாதனோட ஆஷ் கொலை செய்த செய்தியை கேட்டு ரொம்ப அதிர்ச்சி விட்டுருக்கிறாரு பாரதியார். அப்போ பாரதியார் வந்து எங்கே இருந்தாருன்னா பாண்டிச்சேரியில் வந்து இருந்திருக்காரு. அப்போ துரதிருஷ்டமான சம்பவம், எதிர்பாராத விபத்து அப்படிங்கிறது நம்ம அந்த டீட்டெயிலாக நம்ம பார்க்கும்போது அந்த கொலை சம்பவம் நடந்தப்போ பாரதியார் என்ன ஒரு பாடல் சொல்லியிருந்தார் அப்படிங்கிறது நம்ம பார்த்தோம். இந்த அரசியல் கொலை, ஆயுத புரட்சியிலெல்லாம் இதுக்கெல்லாம் நம்பிக்கையே கிடையாது. ஆனால் இவர் வந்து தேசிய போராளி.
தமிழ் தேசியவாதி, தீவிர தேசியவாதிகளில் மெம்பராக வந்து அவர் ஒரு பர்சனாக வந்து இருந்திருக்கிறார். ஆனால் இவருக்கு அதுல நம்பிக்கை வந்து கிடையாது. அதுக்கப்புறம் அங்கே போர் அடிச்சிடும் அவருக்கு வந்துட்டு பாண்டிச்சேரியில் இருக்க முடியாது, அதனால தமிழ்நாடு வருவார். தமிழ்நாடு வந்தோடனே அவங்கள கைது பண்ணிடுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் கைது பண்ணி கடலூரில் போட்டுருவாங்க. அதுக்கு அடுத்தது நோய்வாய்ப்பட்டுரும் அவருக்கு. நோய்வாய்ப்பட்டதுனால பாரதியார் சில வாரங்கள்லேயே நிபந்தனையின் பேரில் விடுவிக்கப்படுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது மார்ச் ரவுலட் சட்டம், அந்த ரவுலட் சட்டத்தை எதிர்ப்பு எதிர்ப்பு வந்து தெரிவிப்பார். அந்த எதிர்ப்பு தெரிவித்து தமிழ்நாட்டு தலைவர்களோட பேசுகிறதுக்கு காந்தி வருவார் சென்னைக்கு. அப்போ காந்தியடிகளை சந்தித்து பாரதியார் பேசுவார். மிதவாதியான பாரதியார் இந்த இடத்துல தான் தீவிரவாதியாக மாறி பயங்கர புரட்சி வழியை தவிர்த்து அகிம்சாவதி ஆனார் அப்படிங்கிறது புக்கில் மென்ஷன் வந்து பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? தன்னோட வாழ்நாளில் ஒரு பயங்கரவாத செயலுக்கும் இடம் அளிக்கக்கூடாது அப்படிங்கிற கருத்தில் ரொம்ப தீவிரமாக இருந்தவர் பாரதியார் அப்படின்னு யார் எழுதியிருப்பாங்க அப்படின்னா வெங்கட்ராமன் அப்படிங்கிற அவரோட புக்கில் மென்ஷன் பண்ணியிருப்பார். இதோட பாரதியார் அப்படிங்கிற அந்த கான்செப்ட் வந்து முடியுது. அடுத்தது நம்ம அப்படியே ட்ராவல் பண்ணுவோம். மிதவாதிகளும் தேசியவாதிகளும் அப்படிங்கிறவங்க வந்து பிரிஞ்சிருவாங்க. அது பிரிஞ்சதுக்கப்புறம், அதாவது சூரத் பிளவுக்கு அப்புறம் காங்கிரஸில் தீவிரவாதிகள் அவங்கள அரசாங்கத்தால் ஒடுக்கப்பட்ட நிலை வந்து ஏற்பட்டுச்சு. இதில் மிதவாதிகளும் வந்துட்டு எதுவுமே பண்ண மாட்டாங்க, தீவிரவாதிகளும் அரசாங்கத்தால் பிரிட்டிஷ் கவர்மெண்ட்னால வந்து ஒடுக்கப்பட்டுருவாங்க. அதனால் அந்த தேசிய தலைமையின்மை அப்படிங்கிறது ஒன்று இல்லாமல் போச்சு. அதுக்கு அடுத்தது எப்படி வந்து வழி நடத்துறது இந்த சுதந்திர போராட்டத்தை, இல்லை முன்னெடுத்து நடத்துறது, இல்லைனா அந்த இயக்கத்தை இந்த காங்கிரஸ் எப்படி வந்து எடுத்து மேலே கொண்டு வர்றது அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையாகவே இருந்தது. அந்த இடத்துல அப்படியே தடைப்பட்டு எல்லாம் நிற்கிது. அந்த குறையை போக்குறதுக்கு தான் அன்னி பெசன்ட் அம்மையார் வராங்க. அன்னி பெசன்ட் அம்மையார் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, மிதவாதிகளும் தேசியவாதிகளும் திரும்ப ஒன்று சேரணும், சேர்ந்தாதான் சுதந்திரம் நமக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் சேர்றதுக்கு விருப்பம் படலை, ரெண்டு பேருமே சேர முடியாது அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷனில் வந்து இருக்காங்க. அதனால் அன்னி பெசன்ட் அம்மையார் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஹோம் ரூல் லீக், அதாவது ஹோம் ரூல் மூமெண்ட் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து ஏற்படுத்துகிறாங்க. அதுதான் சுயாட்சி சங்கம் அப்படிங்கிறத உருவாக்குறாங்க. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு செப்டம்பர் மூணில் சென்னை கோகலே மண்டபம் அதில் சுயாட்சி சங்கம் அப்படிங்கிறது துவங்கப்படுது. அதோட தலைவர் அன்னி பெசன்ட், அமைப்பு செயலாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் அருண்டேல், பொது செயலாளர் சிபி ராமசாமி ஐயர், பொருளாளர் பேபி வாடியா. சுயாட்சி சங்க குறிக்கோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதோட நோக்கம் குறிக்கோள்னு எடுத்துக்கிட்டு எது வேணாலும் எடுத்துக்கலாம். பிரிட்டிஷ் பேரரசுக்குள் இந்தியா சுயாட்சி பெறணும் எப்படியாவது, அதுதான். ஓகேங்களா?
சென்னை அடையாறில் சுயாட்சி சங்கம் அப்படிங்கிறது அமைத்து செயல்பட ஆரம்பிச்சிருச்சு. அதை தொடர்ந்து கோயம்புத்தூரில் பத்து பிரம்மஞான சபை என்ன ஆயிருக்கு அப்படின்னா சுயாட்சி இயக்கமாக மாறிடுச்சு. மாநில சுயாட்சி மாநாடு அப்படிங்கிறது முதல் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு மே ஒன்பது கடலூரில் வந்து நடக்குது. அதை யார் தலைமை தாங்குறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா விபி மாதவராவ் அப்படிங்கிறவர் தலைமை தாங்குறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு மே மாதத்துக்குள்ளே ஆரம்பித்து அந்த இயக்கம் ஆரம்பித்து அந்த மே மாதத்துக்குள்ளே பத்தாயிரம் உறுப்பினர்கள் வந்து சேர்ந்துடுறாங்க. காங்கிரஸ் மிதவாதிகளும் ஆதரவு தராங்க, சுயாட்சி சங்கத்தை ஆதரிக்க தொடங்கிட்டாங்க. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ராஜபாளையம். இந்த ராஜபாளையத்தில் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் சலசலப்பு நடக்கும். ஏன்னா ஒரு மீட் ஒரு ஒரு கட்சியோ ஒரு இயக்கமோ எது நடந்தாலும் அங்கே ஒரு பிரச்சனை நடக்கும்ல, பிரச்சனை பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி அது நடக்கும். ஸோ இதோடு நம்ம வந்து என்ன பண்ணலாம், நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். இதுக்கு அடுத்தது வந்து இதோட கண்டினியூஷன் வந்து நம்ம நாளைக்கு பார்ப்போம். ஓகேங்களா? So thank you.